ஓம் சாய்ராம். saimahima TV நேயர்களுக்கு வணக்கம். ஸ்ரீ சாய் சத்சரிதம் கேள்வி பதில் பகுதி 5 6வது கேள்வி. பாபா திருமதி காப்பர்தேவிடம் ராஜா ராமா ராஜா ராமா என்று சொல்லும்படி கூறினார். ஹேமத் பந்தின்படி இது எதை குறிக்கிறது? 1. மந்திரோபதேசம். 2. சக்திபாத். 3. திருமதி தார்கத் அவருடைய உயிரை மீட்டெடுத்தல். 4. தெய்வீக தரிசனத்தை வழங்குதல். மறுபடியும் ஒரு முறை கேள்வியை படிக்கிறேன். பாபா திருமதி காப்பர்தேவிடம் ராஜா ராமா ராஜா ராமா என்று சொல்லும்படி கூறினார். ஹேமத் பந்தின்படி இது எதை குறிக்கிறது? 1. மந்திரோபதேசம். 2. சக்திபாட். 3. திருமதி தார்கத் அவருடைய உயிரை மீட்டெடுத்தல். 4. தெய்வீக தரிசனத்தை வழங்குதல். இந்த கேள்விக்கான பதில சாய் மகிமா அன்னசேவா குழுவினருக்கு அனுப்பி வைக்கும்படி தாழ்மையோடு கேட்டுக்கிறோம். நன்றி. ஜெய் சாய்ராம்.
प्रथमं साईनाथाय, द्वितीयं द्वारकामायिने, तृतीयं तीर्थराजाय, चतुर्थं भक्तवत्सले। प्रथमं साईनाथाय।